கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு ஆபத்தில் அகப்பட்டு கால் உடைந்து மருத்துவமனையில் இருந்த ஒரு வாலிபனை ஒரு குரு காண போனார். அவர் அவனிடம் கிறிஸ்துவினால் உண்டாகும் ஆறுதலை பற்றி பிரசங்கம் செய்ய ஆரம்பித்தார். அதை பார்த்து அந்த வாலிபன் முகம் சுளித்தான். மருத்துவமனையில் மத பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று நீதி இருந்தமையால் அவனிடம் விவிலிய பிரதி ஒன்றை கொடுத்து அதனை படிக்கும்படி கேட்டுக்கொண்டார். குரு சென்ற பிறகு கோபம் கொண்ட அந்த வாலிபன் அவ்வேத புத்தகத்தை தூக்கி வீசி எறிந்தான். சில நாட்களுக்கு பிறகு அவனின் ஒரு காலை எடுக்க வேண்டியதாயிற்று. நேரம் போகாது கஷ்டப்படுவதைக் கண்டு வேறு வழி இல்லாமல் அந்த வேத புத்தகத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். தன் பாவ நிலைமையை அந்த புத்தகத்தின் மூலம் உணர்ந்தார். பாவ பரிகாரத்தின் வழியை தேடினார். மருத்துவமனையை விட்டு வெளியே வந்ததும் ஞானஸ்தானம் பெற்று புது வாழ்வை வாழ்ந்தான். தேவ ஜனமே, அவன் கால் இழந்தது ஒருவேளை அவனுக்கு வேதனையாயிருந்திருக்கலாம், பெரிய இழப்புத்தான். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவனுடைய வாழ்க்கையில் வரவில்லை என்றால் அவன் வேதத்தை வாசித்திருக்க மாட்டான், ஆண்டவரை அறிந்திருக்க மாட்டான், பரலோகத்தை சுதந்திரித்திருந்திருக்க மாட்டான். ஆகவே சில நேரத்தில் சில இழப்புகள் கூட நன்மைக்குத்தான் என்பதை நாம் ஒரு நாளும் மறந்து போகவே கூடாது. இதைத்தான் வேதம், உன் கையாவது உன் காலாவது உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. நீ இரண்டு கையுடையவனாய் அல்லது இரண்டு காலுடையவனாய் நித்திய அக்கினியிலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் சப்பானியாய் அல்லது ஊனனாய் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். தேவ ஜனமே, அநேக நேரத்தில் ஆண்டவர் சில இழப்புகளை, சில பிரச்சனைகளை ஏன் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார் தெரியுமா? அதன் மூலம் அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுப்பார். சில இழப்புகள் நம் ஆத்துமாவை ஆதாயப்படுத்திக் கொள்வதற்காக இருக்கும். சில சின்ன பிரச்சனைகள் நாம் பெரிய பிரச்சனைக்குள் மாட்டிவிடக் கூடாது என்பதற்காக இருக்கும். சில நேரத்தில் சில காரியத்தை, சில பலவீனங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார் என்றால் அந்த நேரத்தில் அது கடினமாயிருக்கலாம். ஆனால் அதன் பின் ஆண்டவர் அதை ஏன் அனுமதித்தார் என்பதை நாம் உற்று நோக்கினால் அதனுடைய முடிவு ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும். ஒருவேளை அது சரீரத்தில் தோன்றுகிற பலவீனமாயிருக்கலாம். ஏன் எனக்கு இந்த பலவீனம், ஏன் எனக்கு இப்படி நடந்தது என்று சில காரியங்கள் நம்மை ஆண்டவரை பார்த்து கேட்கும்படி நம்முடைய வாழ்க்கையில் நடக்கலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் எல்லாம் ஆண்டவர் இதை ஏதோ ஒரு நன்மைக்காக அனுமதித்திருக்கிறார் என்ற நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஏனென்றால் அநேக நேரத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் தான் நம்மை உருவாக்கி ஆண்டவரிடத்தில் மீண்டும் கொண்டு போகிறது. ஆகவே அதை ஒரு நாளும் மறந்து விடாதபடிக்கு இருங்கள். ஆம் தேவ ஜனமே, உலகத்தை ஆதாயப்படுத்தி கொண்டு தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் லாபம் ஒன்றுமில்லை. ஆனால் தன் ஜீவன் நஷ்டப்பட்டாலும் அல்லது சில காரியங்களை நாம் இழந்தாலும் பரலோகத்தில் பிரவேசிப்போம் என்றால் அதுதானே ஆசிர்வாதம். அந்த ஆசிர்வாதத்தை நாம் இழந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சில பிரச்சனைகளை, சில போராட்டங்களை, சில சிக்கல்களை, சில பலவீனங்களை, சில தனிமையான சூழ்நிலைகளை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். ஆகவே தனிமையை நினைத்து சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் மிக பெரியது. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.